சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், முதல் முறையாக சவுதி கப்பலை தாக்கிய ஹவுதிகள், அமெரிக்கா கடும் கண்டனம். போருக்கு மத்தியிலும் மூன்றாவது நாளாக தொடரும் போலியோ பிரச்சாரம். எண்ணெய் சாம்ராஜ்யத்தை நிறுவிய ஈரானியர், அமெரிக்கா பெரும் அச்சம். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். சவுதி அரேபியாவிற்கு சொந்தமான அம்ஜத் மற்றும் பனாமா நாட்டு கொடியுடன் சென்ற இரண்டு எண்ணெய் கப்பல்கள் மீது செங்கடலில் தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது அத்துமீறிய தீவிரவாத செயல் என்று அமெரிக்கா கண்டித்துள்ளது. அதே நேரம் ப்ளூ லகான் கப்பல் தாக்கப்பட்டதை மட்டும் ஹவுதி படை உறுதி செய்தது. சவுதி கப்பல் குறித்து எந்த தகவலையும் வெளியிடவில்லை. இரண்டு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஆளில்லா விமானம் மூலம் இந்த இரண்டு எண்ணெய் கப்பல்களும் தாக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் இரண்டு கப்பல்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்கா கூறுகின்றது. சவுதி அம்ஜத் சரக்கு கப்பலில் இரண்டு மில்லியன் பெரல் எண்ணெய்கள் இருந்துள்ளன. இரண்டு கப்பல்களும் அருகருகே பயணித்த போது இந்த தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எனினும் கப்பலின் இயக்கம் முழுமையாக முடங்காததால் அந்த கப்பல் அங்கிருந்து சென்று விட்டதாகவும் உயிரிழப்புகள் இல்லை என்றும் அமெரிக்கா கூறுகின்றது. சவுதி ஆயில் கப்பலான அம்ஜத் ஃபேக்டரி சவுதி நிறுவனத்திற்கு சொந்தமானது. ஆனால் அந்த நிறுவனம் இந்த தாக்குதல் பற்றி எதுவும் குறிப்பிடவில்லை. ஹவுதி படைகளுடன் நேருக்கு நேர் யுத்தத்தில் பத்து ஆண்டுகளாக ஈடுபட்டு வந்த சவுதி தற்போது அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. காசா யுத்தத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக ஹவுதிகள் ஆக்ரோஷமாக செயல்பட்டு வருவதால் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் இருந்து சவுதி பின்வாங்கியுள்ளது. ஏமன் படைகள் மீது தாக்குதல் நடத்துவது நேரடியாக இஸ்ரேலை ஆதரிக்கும் செயல் என்பதோடு ஈரான் உதவியுடன் கடும் பதிலடி ஹவுதி படைகளுக்கு கொடுப்பார்கள் என்பதால் சவுதி அமைதி காத்து வருவதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலுக்கு செல்கின்ற கப்பல்களை தாக்குகின்ற நிலையில் சவுதி, அமீரகம், எகிப்து, ஜோர்டான், துருக்கி உள்ளிட்ட முஸ்லிம் நாடுகளிலிருந்து இஸ்ரேலுக்கு தொடர்ந்தும் கப்பல்களும் சரக்குகளும் சென்று வருவதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து காசாவில் போலியோ சொட்டு மருந்து பிரச்சாரம் மூன்றாவது நாளாக தொடர்கின்றது. பலஸ்தீனிய சுகாதார அமைச்சகம் அதன் குழுக்கள் மத்திய காசாவில் பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ தடுப்பூசிகளை வழங்க ஐநா நிறுவனங்களுடன் தொடர்ந்தும் பணியாற்றுவதாக கூறுகின்றார்கள். மத்திய காசாவில் பிரச்சாரம் நாளை மாலை வரை தொடரும் என்று கூறப்படுகின்றது. தெற்கு காசாவில் உள்ள குழந்தைகளுக்கு வியாழன் முதல் மற்றும் வடக்கு காசாவில் உள்ள குழந்தைகளுக்கு அடுத்த திங்கட்கிழமை வரை டோஸ் கிடைக்கும் என்று கூறப்படுகின்றது. இந்நிலையில் மத்திய காசாவில் சுமார் ஒரு லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு குழந்தைகள் தங்கள் போலியோ மருந்தினை பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து இஸ்ரேலிய படைகள் துல்கரேமை தாக்கிய முகாமில் ஊரடங்கு உத்தரவை விதித்துள்ளதாக அங்கிருந்து கிடைக்கின்ற செய்திகள் கூறுகின்றன. முன்னதாக ஆளில்லா விமான தாக்குதல்களால் குறிவைக்கப்பட்ட ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரத்தை இஸ்ரேலிய ராணுவம் தாக்கியதாக பலஸ்தீனிய ஊடகங்கள் கூறின. ஆன்லைனில் பகிரப்பட்ட காட்சிகள் சர்வதேச ஊடகமான அல் ஜசீராவில் சரிபார்க்கப்பட்டது. இந்த இஸ்ரேலிய ராணுவ வாகனங்கள் மற்றும் புல்டோசர்கள் தெருக்களில் ஓடுவதையும் காட்டுகின்றது. பலஸ்தீன் வஃபா செய்தி நிறுவனத்தின் தகவல்களின்படி இஸ்ரேலிய படைகள் துல்கரேம் அகதிகள் முகாமின் மீது ஊரடங்கு உத்தரவை விதித்து குடியிருப்பாளர்கள் வெளியேறுவதையோ அல்லது உள்ளே நுழைவதையோ தடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது.
இதேவேளை கடந்த ஐந்து நாட்களில் மட்டும் காசா மீதான தாக்குதல்களில் மேலும் நூற்று எண்பத்தி நான்கு பலஸ்தீனியர்கள் இஸ்ரேலிய படைகளால் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதில் முன்னூற்று அறுபத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாக ஐநா அறிக்கைகள் கூறுகின்றன. இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களில் பலர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. யூஎன்னின் மனிதாபிமான விவகார அலுவலகத்தின் அறிக்கையின்படி நாய்ஸ்ரீ அகதிகள் முகாமில் உள்ள குடியிருப்பு கட்டடத்தின் மேல்தளத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் மூன்று குழந்தைகள் மற்றும் இரண்டு பெண்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். அவர்களில் ஒருவர் கர்ப்பிணி ஆவார். இதேவேளை காசா நகரின் சப்ரா சுற்றுப்புறத்தில் ஒரு வீட்டை இஸ்ரேலிய படைகள் குறிவைத்ததில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதுபோன்றுதான் ஹான்யூஸ் மற்றும் ரஃபாவை சுற்றி தெற்கிலும் இவ்வாறு தாக்குதல்கள் முன்னெடுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் அங்கு கடுமையான சண்டை இடம்பெற்று வருகின்றது. அடுத்து அலி சாம்கானியின் மகன் ஹொசைன் ஹாம்கானி சத்தமே இல்லாமல் துபாயில் கச்சா எண்ணெய் வியாபார சாம்ராஜ்யத்தை கட்டியெழுப்பி இருக்கின்றார். இந்த நிறுவனத்தை ஹெக்டார் என்ற புனை பெயருடன் ஹொசைன் சாம்கானி இயக்கி வருவதாக கண்டறியப்பட்டிருக்கின்றது. ஈரானின் முக்கிய அரசியல் புள்ளியாவார். ஈரான் அரசில் முக்கிய முடிவுகளை எடுக்கும் மத தலைவர் ஆயத்துல்லா ஹமேனியின் ஆலோசகராகவும் இருக்கின்ற அலி சாம்கானி ஈரான் நாட்டின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலான சுப்ரீம் நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலில் தலைவராகவும் பத்து ஆண்டுகளுக்கு அதிகமாக இருக்கின்றார். தற்போது ஆயத்துல்லா ஹமேனியின் ஆலோசகராக ஈரான் அரசியலில் இராணுவத்திலும் பலங்கொண்டவராக அலி சாம்கானி திகழ்ந்து வருகின்றார். இவ்வாறான அரசியலில் தனது இருப்பை நிலைநாட்டி வருகின்ற அலி சாம்கானியின் மகன் ஹொசைன் சாம்கானி சத்தமே இல்லாமல் துபாயில் கச்சா எண்ணெய் வியாபார சாம்ராஜ்யத்தை கட்டியெழுப்பி இருக்கின்றார். ரஷ்யா மீது அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கு நாடுகள் எண்ணெய் வர்த்தக கட்டுப்பாடுகளை விதித்தது போல் ஈரான் மீது எண்ணெய் வர்த்தக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தாலும் ஹொசைன் சாம்கானி சர்வதேச கச்சா எண்ணெய் சந்தையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருப்பதாக கூறப்படுகின்றது. ப்ளூம்பெர்க் ஆய்வு நிறுவனத்தின் அறிக்கையின்படி ஹொசைன் சாம்கானியின் இந்த வளர்ச்சி ஈரான் அரசில் அவருக்கு காணப்படுகின்ற செல்வாக்கே முக்கியமான காரணமாக கூறப்படுகின்றது. சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் துபாயில் உள்ள கார்ப்பரேட் டிராவல் மிலோவர்ஸ் என்ற நிறுவனம் தொடங்கப்பட்டிருக்கிறது. ஆரம்பித்து சில மாதங்களிலேயே சர்வதேச கச்சா எண்ணெய் சந்தையில் குறிப்பிடத்தக்க இடத்தை அந்த நிறுவனம் பிடித்தது. புளூம்பெர்க்கு கிடைத்துள்ள தகவல்களின்படி வியாபார வட்டாரங்களில் அந்த நிறுவனத்தை ஹெக்டார் என்ற புனைப்பெயருடன் ஹொசைன் சாம்கானி இயக்கி வருவதாக கண்டறியப்பட்டுள்ளது. ஈரான், ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து பெறப்பட்ட கச்சா எண்ணெய் வர்த்தகத்தில் பில்லியன் கணக்கில் இந்த நிறுவனத்தின் வருவாய் கிடைக்கின்றது. ஹொசைன் சாம்கானியின் வர்த்தகம் தொடர்பு நெட்வொர்க்கானது ஈரான் நாட்டைச் சேர்ந்த எண்ணெய் வர்த்தக நெட்வொர்க்கிலேயே மிகப்பெரியது என்று கூறப்படுகின்றது. அமெரிக்காவின் தடைகளை சட்டப்பூர்வமாக உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி மற்ற நிறுவனங்களுடனான பார்ட்னர்ஷிப் மூலமாக ஷெல் நிறுவனங்கள் என்று அழைக்கப்படுகின்ற செயல்பாடு இல்லாத நிறுவனங்களை உருவாக்கியும் தனது சர்வதேச வர்த்தக ஆதிக்கத்தை ஹொசைன் சாம்கானி நிறுவி இருக்கின்றார் என்று அந்த அறிக்கை கூறுகின்றது. ஹொசைன் சாம்கானி மீதும் அவரது வர்த்தக நகர்வுகள் மீதும் அமெரிக்கா ஒரு கண் வைத்திருந்தாலும் அறுபதுக்கும் மேற்பட்ட கப்பல்கள் கொண்டு பெரிய அளவில் இயக்கி வருகின்ற அவரது நெட்வொர்க்கை முழுதாக சீரழக்க செய்ய முடியாமல் அமெரிக்கா திணறி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.